யாரு கேட்ட தம்பி பேருந்து? அதுல 70 விழுக்காடு அதிமுக பண்ணிட்டாங்க. நீங்க வந்து கொஞ்சம் 18 கோடி 20 கோடியை போட்டு முடிச்சு விட்டுட்டு அதுல என்ன உதயசூரியன் சின்ன பண்ணி கிடக்கு? தம்பி உதயநிதி கேட்கிறாரு, உங்க அப்பா வீட்டு காசானு. இது நான் கேட்கிறேன், உங்க அப்பா வீட்டு காசா இல்ல உங்க தாத்தா வீட்டு காசா? எதுக்கு உங்க தாத்தா பேர வைக்கிற?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
Kilambakkam பேருந்து நிலையம் வந்து மாநகர வளர்ச்சி அதிகமாயிட்டே போகுது. அதை ஈடு செய்யணும்னா அதுக்கு பேருந்து நிலையங்கள் புறநகர் பகுதியில் தேவைப்படுதுன்னு.
நீங்க அவ்வளவு தொலைநோக்கான ஆளுகளா? நீங்க அவ்வளவா? சென்னையில தலைநகர்ல பெரும் மாநகர்ல ஒரு பேருந்து இருக்கா? பேருந்து நிலையம் இருக்கா? இருந்தது ஒண்ணு, அதை மூடிட்டீங்கல்ல. சென்னையில பெருநகர் பெருமாநகர்ல இந்த மாநகர்ல ஒரு பேருந்து நிலையம் இருக்கா தம்பி? எங்க தம்பி அது? 110 கோடி செலவழிச்சு கட்டினீங்கல்ல. இப்ப அதை என்ன பண்ண போறீங்க? வணிக வளாகம் லூலுக்கு தானே, லூலு மகால் கொடுக்கத்தானே நீங்க இந்த வேலை செய்றீங்க. நான் கேட்டேன்னா சென்னையில இருந்து 40 கிலோமீட்டர் அங்க கிளாம்பாக்கம். அப்ப சென்னையில ஒரு பேருந்து நிலையம் இல்லை, அவ்வளவுதானே? ஒத்துக்கிறீங்க. சென்னையில பேருந்து நிலையம் இல்லை, 40 கிலோமீட்டர் அங்க இறங்கி அங்கிருந்து இங்க எப்படி வர்றது? எப்படி வர்றது? அந்த பேருந்து நிலையத்தை சுத்தி எத்தனை பள்ளிக்கூடங்கள், எவ்வளவு மாணவ பிள்ளைகள், அவர்கள் சாலையை கடக்க நிறைய வாகனங்கள் வரும்போது எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. இதான் உங்க தொலைநோக்கா? நீங்க கட்டினீங்க, அப்புறம் மதில் சுவரை இடிக்கிறீங்க. யாரு கேட்ட தம்பி பேருந்து? அதுல 70 விழுக்காடு அதிமுக பண்ணிட்டாங்க. நீங்க வந்து கொஞ்சம் 18 கோடி 20 கோடியை போட்டு முடிச்சு விட்டுட்டு அதுல என்ன உதயசூரியன் சின்ன பண்ணி கிடக்கு? தம்பி உதயநிதி கேட்கிறாரு, உங்க அப்பா வீட்டு காசானு. இது நான் கேட்கிறேன், உங்க அப்பா வீட்டு காசா இல்ல உங்க தாத்தா வீட்டு காசா? எதுக்கு உங்க தாத்தா பேர வைக்கிற? எதுக்கு வைக்கிற? இந்த நாட்டுல கருணாநிதி விட்டா தலைவனே கிடையாதா? தலைவனே கிடையாது எங்களுக்கு, யாருமே கிடையாதா? எழுதுனா அவர் தான் எழுதுனார், அதுக்கு ஒரு பேனா வைக்கணும். மருத்துவமனை ஏன் அந்த முத்துலட்சுமி ரெட்டி பேரை வைக்க முடியாதா? முத முத படிச்சு மருத்துவரான பெண்ணு பேர் வைக்க கூடாதா? நூலகத்துக்கு என் தாத்தா பாண்டித்துரை பேர் வைக்கக்கூடாதா? நாலாம் தமிழ்ச்சங்க அமைச்சு தமிழ் வளர்த்தம் பேர் வைக்கக்கூடாதா? அங்கே ஜல்லிக்கட்டுக்கு நான் கேலரி கட்டினா தம்பி, நாங்க ஜல்லிக்கட்டு வரும்போது ஒரு கட்டையை கட்டி ஓட விட்டு கழட்டிட்டு போயிடுவோம். அதுக்கு எதுக்கு அவ்வளோ கோடியில செலவு அந்த கட்டணமா? அதுக்கு உங்க அப்பா பேரா? என்ன தம்பி இது? எதுக்கு தமிழ்நாடுன்னு பேரை வச்சு தூக்கிரு கருணாநிதி நாடு? கேட்டேன்னா செருப்பு கழட்டி வச்சுட்டு போ. 400 கோடி அது மதில் சுவர் எதுக்கு அடிக்கிறீங்க? இப்ப நீங்க உதயசூரியன் சின்னதுக்கு அதிமுக முடிச்சிருந்தா இரட்டையில சின்ன வைக்குமா? உங்க காசா? உங்க கட்சி காசா? உங்க காசா? உங்க கட்சி காசா? ஏன் காசு? என் மக்கள் காசு. அதுல நீங்க உன் கட்சி சின்னத்தை வைக்கிறது
பொங்கல் திருநாள் வருது ஐயா, லட்சக்கணக்கான மக்கள் வந்து.
தீர்வு என்ன தம்பி? 40 கிலோமீட்டருக்கு அங்க போய் எதுக்கு தம்பி பேருந்து நிலையம்? நான் சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி 40 கிலோமீட்டருக்கு அங்க புறநகர் அங்க நிறுத்திடுற நீ. அப்புறம் இங்க இருந்து 40 கிலோமீட்டர் எப்படி வர்ற தம்பி?
இதெல்லாம் எதுக்கு தம்பி பேச்சு? மாநகர பேருந்து இவ்வளவு தொலைநோக்கு இருக்குல்ல, நீர் எங்க தேங்கும்? நீர் தேக்கத்தை ஆக்கிரமிக்கலாமா? நீர் தேக்கத்தை குப்பை மேடாக்கலாமான்னு தெரியல. பள்ளிக்கரணை ஏரியில குப்பையை கொட்டின அந்த அதிமேதை யாரு? அந்த அதிமேதை யாரு? இந்த ரெண்டு ஆட்சி இல்லாம எவன் கொட்டினான்? கடல் நீர் மட்டத்துக்கு சரியா இருக்கிற ஒரு இயற்கையின் அருங்கொடை பள்ளிக்கரணை ஏரி. அதுல குப்பை மேடாக்குற அறிவு உனக்கு யாரு உனக்கு கொடுத்தது? இதுதான் தொலைநோக்கா? 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட், அது எதிர்காலத்துக்கு. அவ்வளவு எதிர்காலத்தை சிந்திக்கிறவங்களா நீங்க?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.